அப்போ நாம் இன்றைக்கி பண்ணக்கூடிய அந்த pepper egg ரோஸ்ட்டுக்காக நான் ஒரு 3 முட்டை வேக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்காக 2 பெரிய வெங்காயம் ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன். 3 முட்டைக்கு தகுந்த மாதிரி எடுத்துருக்கிறேன். நீங்கள் முட்டை நிறைய சேர்க்குறதா இருந்தால் எல்லாமே நிறைய சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கறிவேப்பிலை எடுத்துருக்கிறேன், கொஞ்சம் மல்லித்தழை, அப்புறம் இஞ்சி, பூண்டு ஒரு 5-6 பல் பூண்டு, 3 பச்சை மிளகா இவ்வளோ எடுத்துருக்கிறேன். ஒரு டொமேட்டோ வந்து இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கிறேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்க்கலாம். அது கூட பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா எல்லாத்தையும் சேர்த்து க்ரஷ் பண்ணி எடுத்துடலாம். வேணா ஒரு டீஸ்பூன் தண்ணி வேணால் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்செடுத்தால் போதும். ஒரு பேனை சூடு பண்ண வச்சுருக்கிறேன். 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துடலாம். தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறது. தேங்காய் எண்ணெய் தான் இந்த மாதிரி ரோஸ்ட்டுக்கெல்லாம் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். எண்ணெய் சூடாகட்டும். அதில் வந்து ஒரு பிஞ்சு மஞ்சள் தூள், 2 பிஞ்சு பெப்பர் பவுடர், மிளகுத்தூள், அதே மாதிரி காஷ்மீரி சில்லி பவுடர் தான் ஒரு 2 பிஞ்சு சேர்த்துருக்கிறேன். எல்லாத்தையுமா சூடு பண்ணிடலாம். கொஞ்சமாக 2 பிஞ்சு உப்பும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமா கிளறிக்கோங்க. இதில் வந்து நம்ம பாயில் பண்ணி வச்சுக்கக்கூடிய முட்டையை சேர்க்கலாம். முட்டையை இப்போ இதில் போட்டு சின்னதாக சூடு பண்ணி எடுத்துடலாம். என்னென்னா நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணும்போது இந்த முட்டை உடஞ்சி போகாமல் இருக்கிறதுக்காக தான் இப்படி பண்ணுறது. நிறைய ரெசிபீஸுக்கு இந்த மாதிரி பண்ணி சேர்ப்போம் எக்கறியில், நல்லாயிருக்கும் அப்படி பண்ணும்போது. ஒரு நிமிஷம் இப்படி போட்டுருங்க. போட்டு அப்புறமா திருப்பி போட்டுடலாம். அப்புறம் 2 சைடுமே இந்த மசாலாலாம் நல்லா பிடிச்சி நல்லா இருக்கும். எல்லாத்தையுமே திருப்பி போட்டு ஒரு நிமிஷம் போட்டிருக்கலாம்.
ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சு தான் இதெல்லாம் பண்ணணும். லோ ஃப்ளேமில் வச்சு தான் பண்ணணும். இதை மாற்றிடலாம். இப்போ வந்து அதே எண்ணெயில் தான் நாம் கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. உங்களுக்கு ஆயில் வேணுன்னா கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஆயில் கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சீக்கிரமாக நல்லா அழகாக வதக்கி எடுத்துடலாம். வதங்கட்டும். இப்போ வேணால் ஃப்ளேம் கொஞ்சம் மீடியத்துக்கு கொஞ்சம் கீழாக வச்சுக்கோங்க. இது கூட கொஞ்சம் சால்ட் சேர்த்துருக்குறேன். கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்துடலாம். வதக்கிடலாம். நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம். இதில் வந்து நம்ம க்ரஷ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு இதை எல்லாமே சேர்த்துடலாம். எல்லாத்தையுமா கிளறி விட்டு அதோட பச்சை வாசம் போகணும். இனி இதில் நாம் அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த தக்காளியை சேர்த்துடலாம். நான் இப்போ வந்து ஒரு தக்காளி தான் எடுத்துருக்கிறேன். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம கொஞ்சம் மசாலாலாம் சேர்க்கலாம். இது வந்து pepper egg roast ஆனில் பெப்பர் கொஞ்சம் கூடுதலாக சேர்க்குறேன். 1.5 டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு காரம் அவ்வளோ வேண்டாம்னா நீங்கள் 1 டீஸ்பூன் சேர்த்தா கூட போதும். மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், 2 teaspoon தனியாத்தூள் சேர்க்குறேன்.
அப்புறம் ஒரு 3/4 டீஸ்பூன் கரம் மசாலா பவுடரும் சேர்த்துருக்கிறேன். இது எல்லாத்தையுமா கிளறி இதோட எல்லாம் பச்சை வாசம் போகணும். நல்லா வாசமாக இருக்குது. அந்த தேங்காய் எண்ணெயில் இந்த பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு எல்லாம் வதக்கும்போது நல்ல ஒரு வாசம். பச்சை வாசம் எல்லாம் போயிடுச்சு பாருங்கள். அதோட கலரெல்லாம் மாறிடுச்சு. இதை வந்து ஒரு அரை கப் தண்ணி நான் சேர்க்குறேன். சூடு தண்ணி தான் சேர்க்கணும், அதுதான் நல்லது. சால்ட் செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக சால்ட்டு போட்டிருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், அதில் உள்ள தண்ணியெல்லாம் வற்றி அதில் உள்ள ஆயில் பிரிஞ்சு வருது. இப்போ வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நாம் எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த முட்டையை அதில் சேர்த்துடலாம். இப்போ வந்து லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணிக்கோங்க. இந்த மசாலாலாம் அந்த முட்டையில் நல்லா கவர் பண்ணும்படியாக இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் இப்படி இருக்கட்டும். ஒரு நிமிஷம் வச்சுட்டு இதையே திருப்பி போட்டு திருப்பியும் ஒரு நிமிஷம் வச்சுருக்கலாம். ஏன்னா இந்த மசாலா எல்லாம் நம்ம முட்டையில் நல்லா மாதிரி பிடிக்கணும், அதுக்காகத்தான் அப்படி பண்ணுறது. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த எக் ரோஸ்ட்டு. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். இப்போ வந்து திருப்பி போட்டும் நம்ம ஒரு நிமிஷம் வச்சுக்கலாம். ஓகே, இப்போ தான் ரெண்டு சைடும் நம்ம இந்த மசாலாலாம் பிடிச்சி நம்ம எக் முட்டை வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஏற்கனவே நம்ம முட்டையை சின்னதாக பொரிச்சு தான் சேர்த்துருக்குறோம். அதனால் இந்த எக் ரோஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
இது வந்து சப்பாத்தி, ஆப்பம், சோறு, எல்லா தோசை எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு காம்பினேஷன் தான் இந்த pepper egg roast. இப்போ இவ்வளோ காரம் உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் உங்கள் காரத்துக்கு தக்கபடி சேர்த்துக்கோங்க. சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்குறதா இருந்தால் காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. இது வந்து நார்மல் தான் இந்த காரம். இப்போ லோ ஃப்ளேமில் தான் நான் இப்படி போட்டிருக்கிறேன். ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். பாருங்கள், ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு சூப்பராக கிடச்சிருக்கு நம்ம pepper egg roast. Okay, thank you.